புரோட்டீனுக்கு என்ன சாப்பிடலாம் அப்படின்னு குழப்பம் வெஜிடேரியன் மத்தியில் கூட இருக்குது. இது பாருங்கள், சுண்டல், கருப்பு கொண்டக்கடலை, அதை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் இந்த மாதிரி சுண்டல் பண்ணி வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகா இதெல்லாம் போட்டுக்கலாம். காரத்துக்கு போட்டு ஃபுல்லாக போட்டு இந்த மாதிரி சுண்டல் பண்ணி சாப்பிட்லாம். கொஞ்சம் கேஸ்ட்ரிக்காக இருக்குமே அப்படின்னா குக்கரில் விசில் விட்றப்பவே என்ன பண்ணிடணும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுடணும். சுத்தமான பெருங்காயம் தூள் கொஞ்சம் போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா ஒரு ஆறு ஏழு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இது மாதிரி சுண்டல் பண்ணி சாப்பிட்லாம். நல்ல புரோட்டீன் கிடைக்கும். பிளான்ட் பேஸ்டு டயட்டு தான். கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் இதை அவாய்ட் பண்ணிக்கணும். வாயு தொல்லை, வாத பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சும்மா ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதோட ஒரு வேளை உணவாக தாராளமாக சாப்பிட்லாம். அரிசி சாப்பிட்ணும், இல்லை இட்லி சாப்பிட்ணும், சப்பாத்தி சாப்பிடணும் அவசியம் இல்லை. இதையே ஒரு வேளை உணவாக சாப்பிட்டு முடிக்கலாம்.